எங்கேயாவது போனோம்னா படிக்கட்டை பார்த்தாலே நீங்க பயந்து ஓடுறீங்களா? என்னாலலாம் படியே ஏற முடியாதுப்பா அப்படின்னு சொல்லி உங்க மனசுக்குள்ள நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்காக தான் இந்த வீடியோ. நீங்களும் எளிமையா படி ஏற முடியும். இல்ல ஏற்கனவே படி ஏறுறேன் சார், ஆனா எனக்கு கால்லாம் படி ஏறும்போது வலிக்குது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா நீங்களும் செய்ய வேண்டிய உடற்பயிற்சிகள் இந்த வீடியோல இருக்கு. அடுத்த விஷயம், ஏன் நம்ம படி ஏறும்போது நமக்கு கால் வலிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா முக்கியமா ரெண்டு தசைகள் வந்து இதுல இன்வால்வ் ஆகியிருக்கு. அந்த ரெண்டு தசைகளும் பலவீனமா இருக்கும்போது நீங்க படி ஏறுனீங்க அப்படின்னா உங்களுக்கு கால் வலிக்கும். அதே சமயம் ஈஸியா படியும் ஏற முடியாது. ஸோ அது என்ன ரெண்டு தசைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களோட முன்னந்தொண்டையில இருக்கக்கூடிய குவாட்ரிசெப்ஸ் மசில் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதே மாதிரி நம்மளோட பட்டெக்ஸ், அதாவது பேக்ல இருக்கக்கூடிய குளூட்டியஸ் மேக்சிமஸ் மசில் சொல்லுவோம். ஸோ இந்த ரெண்டு மசிலும் ஒரே நேரத்துல வேலை செஞ்சு ஒரு மசில் இடுப்பை தள்ளும், இன்னொரு மசில் முட்டியை உள்ள இழுக்கும். ஸோ இது ரெண்டும் பண்ணும்போது தான் உங்களோட கால் நேராகி நீங்க மேலே போவீங்க. ஸோ உங்களை லிஃப்ட் பண்றதுக்கு இந்த ரெண்டு மசிலும் முக்கியமான மசில்ஸ். அதே சமயம் நம்மளோட பேலன்சிங் மசில், நம்மளோட இடுப்புல இருக்கக்கூடிய நம்மளோட ஹிப் ஸ்டெபிளைசர்ஸ் ஒழுங்கா ஒர்க் ஆகலைனாலும் நம்ம படி ஏறும்போது நம்ம மூட்டுகள்ல அதிக அளவு ஸ்ட்ரெயின் விழும். அந்த நேரத்துலையுமே நமக்கு மூட்டு வலி படி ஏறும்போது வரலாம். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் எப்படி சால்வ் பண்ணலாம், எப்படி நான் சொன்ன அந்த ரெண்டு தசைகளை வந்து பலப்படுத்தி எந்த கஷ்டமும் இல்லாம படி ஏறலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோல நான் சொல்ல போறேன். இந்த வீடியோவை உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான் பிசியோதெரபிஸ்ட் அரவிந்த். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நிறைய பேருக்கு இப்போ ஒரு சந்தேகம் இருக்கும், என்னோட டாக்டர் வந்து என்ன ஸ்டெப்ஸ் ஏறக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, எனக்கு ஏற்கனவே மூட்டு வலி இருக்கு, நான் படி ஏறலாமா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. ஆக்சுவலி இங்க என்ன பிரச்சனைனா, நீங்க மூட்டு வலி வரும்போது படி ஏறக்கூடாதுன்னு சொல்றாங்க, அதே மாதிரி கீழே உட்காரக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க, இந்தியன் டாய்லெட் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா வலி போனதுக்கு அப்புறம் இதெல்லாம் பண்ணலாமா அப்படின்ற கொஸ்டின் நீங்களும் கேட்கறது கிடையாது. அதுக்கான ஆன்சர் யாரும் உங்களுக்கு சொல்றதும் கிடையாது. இது என்ன பிரச்சனையில கொண்டு போய் உங்களை விடும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க இந்த மூமெண்ட்ஸ் எல்லாம் இது பண்ணா மூட்டு வலி வந்துடும் அப்படின்னு சொல்லி பண்ணாமலே விட்டுருவீங்க. போக போக உங்களால இது பண்ண முடியாமலே போயிடும். ஸோ இது பண்றதுனாலதான் உங்களுக்கு மூட்டு வலி வந்ததா அப்படின்றத ஃபர்ஸ்ட் யோசிச்சு பாருங்க. அடுத்த விஷயம், நீங்க மூட்டு வலி இருக்கும்போது தான் இது பண்ணக்கூடாதே தவிர மூட்டு வலி சரியானதுக்கு அப்புறம் இந்த மூமெண்ட்ஸ் எல்லாம் நீங்க வலி இல்லாம பண்றதுக்கு கத்துக்கிட்டு பண்ணீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் வராது. இதால உங்களோட மூட்டு வலியோ இடுப்பு வலியோ வராது. ப்ராப்பரா கத்துக்கிட்டு பண்ணுங்க. சரி வாங்க, எக்ஸசைசஸ் என்னென்ன நம்ம ப்ராப்பரா படி ஏறுறதுக்கு பண்ணலாம் அப்படின்றத பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ், இந்த எக்ஸசைஸ்ல நீங்க மெயினா என்ன பண்ணணும்னா, இங்க பாருங்க, ஒரு காலில் நிக்கணுங்க. இந்த மாதிரி ஒரு காலில் நின்றுட்டு முன்னாடி உங்க கட்டவரில் ஜஸ்ட் டச் பண்ணிட்டு கால் எடுத்துருங்க. திருப்ப பின்னாடி கட்டவரில் டச் பண்ணிட்டு கால் எடுத்துருங்க. உங்களுக்கு கஷ்டமா இருந்தது அப்படின்னா நீங்க செவுரு ஓரத்துல நின்னுமே இந்த எக்ஸசைஸை பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. பட் போக போக நீங்க செவுரை பிடிக்காம பண்ணீங்கன்னா மட்டும்தான் உங்களால ஈஸியா படியேற முடியும். ஸோ இதை எப்படி பண்ணலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு இன்னும் விளக்கமா சொல்றேன். எப்படின்னா சைட்ல நான் பண்ணி காட்டுறேன், பார்த்துக்கோங்க. நேராக நின்றுக்கோங்க. ஒரு காலில் நின்றுக்க போறீங்க. இந்த காலை மேலே தூக்கிட்டீங்க. தூக்கிட்டு முன்னாடி உங்க கட்டவரில் மட்டும் டச் பண்ணும் பாருங்க. குதிகால்லாம் மேலே தான் இருக்கு. கட்டவரில் மட்டும் கீழே டச் பண்ணிட்டு அப்படியே காலை எடுத்து போய் பின்னாடியும் அதே கட்டவரில் டச் பண்ணிட்டு திருப்ப முன்னாடி எடுத்துக்க போறீங்க. 1 1 2 2 3 3. ஸோ இந்த மாதிரி நீங்கள் 10 முறை ஒவ்வொரு சைடுக்கும் பண்ணிக்கணும். அடுத்து அப்படியே ஆப்போசிட் சைடு இந்த காலை ஊனிக்கணும். இந்த காலை இப்போ மேலே முன்னாடி எடுத்து கட்டவரில் டச் பண்ணுறோம். 1 1 2 2. ஸோ 10 முறை பண்ணிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு திரும்ப 10 முறை இதே எக்ஸசைஸே பண்ணிடுங்க. அதாவது 2 செட்டு. ஸோ அடுத்த எக்ஸசைஸ், இந்த எக்ஸசைஸ் சேர்ல நம்ம உட்காந்து பண்ண போகிறோம். சேர்ல இந்த மாதிரி கொஞ்சம் முன்னாடி நகர்ந்து உட்காந்துக்கோங்க. ரொம்ப உள்ளே உட்காந்துட்டீங்கன்னா எழும்ப கஷ்டமா இருக்கும். ஸோ கொஞ்சம் பின்னாடி நகர்ந்து உட்காந்துக்கோங்க. நான் பிளாஸ்டிக் சேர் யூஸ் பண்ணுறேன், நீங்களும் பிளாஸ்டிக் சேர் தான் யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி இந்த சேர்ல தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் பெட்டில் உட்காந்து கூட எழுந்திருக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் திங் எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னா, நேராக இந்த மாதிரி நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. உங்கள் கையை ஒன்று இப்படி நீட்டிக்கோங்க, இல்லை இப்படி மடக்கி இப்படி பிடிச்சிக்கோங்க. ஸோ பிடிச்சிட்டு நேராக எழுந்துச்சு நில்லுங்க. திருப்ப ஸ்லோவாக, எவ்வளோ ஸ்லோவாக உட்கார முடியுமோ உட்காருங்க. திருப்ப ஸ்லோவாக எழுந்துருங்க, ஸ்லோவாக உட்காருங்க. எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்லோவாக பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் மசில்ஸோட பேலன்ஸ் பண்ணுற கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் ஆகும், ப்ளஸ் ஸ்ட்ரென்த்தும் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இதில் பேலன்ஸ் தான் படி ஏறுறதுல ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் பேலன்ஸாக ஏறும்போது தான் உங்களுக்கு கால்கள் வலி வராமல் இருக்கும். இது கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். இந்த மாதிரி ஒரு தலையணை வச்சிட்டிங்கன்னா ஹைட் நமக்கு அதிகமாகிடும், அப்போ இன்னும் ஈஸி ஆகிடும். ஸோ அதே மாதிரி நேராக உட்காந்துட்டு முட்டியை லாக் பண்ணி எழுந்துக்கிறோம், திருப்ப உட்காரோம். இந்த மாதிரி 10 முறை ஸ்லோவாக எழுந்து ஸ்லோவாக உட்காருங்க. கீழே இப்படி உட்காரும்போது ஒரு சிலர் அந்த பாதத்தை இப்படி தூக்குவீங்க. தூக்குறது என்ன, நம்ம உடம்ப ரெஸ்ட் பண்ணிடுறது. அந்த மாதிரி பண்ணாதீங்க. பாதம் தரையிலே தான் இருக்கணும். நேராக எழுந்துருங்க, நேராக உட்காருங்க. ஸோ இதை 10 முறை பண்ணிட்டீங்கன்னா ரெஸ்ட் எடுத்துட்டு திரும்ப ஒரு 10 முறை இதே எக்ஸசைஸே பண்ணி 2 செட்டாக பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த எக்ஸசைஸ், ஸோ சேர் ஸ்குவாட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்து இதுவும் ஒரு ஸ்குவாட் எக்ஸசைஸ் தான். பட் இதை வந்து நீங்கள் நல்லா கவனிச்சுக்கணும். நேராக நம்ம உடம்ப நேராக வச்சுக்கிட்டு காலை அப்படி வச்சுக்கிட்டு இடுப்பை வந்து பின்னாடி தள்ளி இப்படி உட்காரணுங்க. கொஞ்சம் கீழே இப்படி பிடிச்சிக்கோங்க. ஜன்னல் பிடிச்சிட்டு உட்காந்து திரும்ப இப்படி எழும்பி இடுப்பை லாக் பண்ணுங்க. இது எதுக்காக நம்ம பண்ணுறோம்னா, நம்ம இடுப்பு இப்படி வந்துட்டு மேலே எழும்புறதுக்காக. ஸோ இந்த ஹிப் ஹிஞ்சிங் மூமெண்ட்டுமே நம்ம படி ஏறுறதுல ஒரு முக்கியமான விஷயம். நீங்கள் ஃபுல்லாக இப்படி உட்காரணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா உங்களுக்கு இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம். இதை நீங்கள் வந்து போக போக ட்ரை பண்ணுங்கள். பட் இது நம்ம இப்போ படி ஏறுறதுக்கு மெயினாக என்ன ப்ராக்டிஸ் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாதி உட்காருங்க, திரும்ப எழும்புங்க, பாதி உட்காருங்க, திரும்ப நேராக மேலே எழும்புங்க. இதில் வந்து முட்டி முன்னாடி போகக்கூடாது. இங்கே பாருங்க, இப்போ நீங்கள் உட்காரும்போது முட்டி இப்படி வந்து உங்கள் காலை தாண்டி முன்னாடி போகக்கூடாது, குதிகால் மேலே தூக்கக்கூடாது. அது நல்லா பார்த்துக்கோங்க. குதிகாலை நல்லா கீழே வச்சுட்டு பொறுமையாக பாதி இப்படி உட்காந்துட்டு நேராக மேலே எழுந்துச்சு நில்லுங்க. ஸோ இதுதான் நம்மளோட பேக்கை ஸ்ட்ரைட் பண்ணுறதுல தான் இந்த எக்ஸசைஸோட முக்கியமான விஷயம். ஸோ இந்த மாதிரி ஒரு 10 முறை பண்ணிடுங்க. இது ஈஸியாக இருந்தது அப்படின்னா இதுலேயே ஒரு காலை பின்னாடி வச்சுக்கோங்க. வச்சுட்டு பொறுமையாக பாதி மட்டும் உட்காந்துட்டு மேலே எழும்புங்க. பாதி மட்டும் உட்காந்துட்டு மேலே எழும்புங்க. இந்த மாதிரி ஒரு 10 கவுண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காலுக்கு 10 முறை பண்ணிட்டீங்கன்னா அடுத்து ஆப்போசிட் காலுக்கு இதில் இப்படி பொறுமையாக உட்காந்து 10 முறை. ஸோ உங்கள் கால்கள் நல்லா பலமாயிடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் உட்காந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஒவ்வொரு காலுக்கும் 10 10 முறை பண்ணிட்டீங்கன்னா ஒரு செட் கம்ப்ளீட் ஆகிடும். இது வந்து ஒரு வாரம் 2 வாரம் ஒரு செட் மட்டுமே பண்ணுங்க. ஈஸியானதுக்கப்புறம் இதே எக்ஸசைஸை இன்னொரு 10 முறை நீங்கள் பண்ணலாம். ஸோ அடுத்த எக்ஸசைஸ், நம்ம வீட்டிலலாம் இந்த மாதிரி இந்த சின்ன பிளாஸ்டிக் ஸ்டூல் யூஸ் பண்ணுவோம். ஸோ நீங்கள் ஓவர் வெயிட்டாக இருக்கீங்க அப்படின்னா இது தாங்காது அப்படின்னா இதில் ப்ராக்டிஸ் பண்ணாதீங்க. இதுக்கு பதில் வேறு ஏதாவது நம்ம வீட்லேயே வந்து படிக்கட்டோட ஹைட்டுக்கு இல்லாமல் சின்ன ஹைட்டில் ஏதாவது ஒரு ரூமுக்கும் இன்னொரு ரூமுக்கும் கேப் ஏதாவது செட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா அந்த மாதிரி சின்ன ஹைட்டை வந்து ஃபர்ஸ்ட் ஏறி ப்ராக்டிஸ் பண்ணணும். அதுக்காக தான் இது சொல்ல வரேன். ஸோ என்னன்னா இது படியோட உயரத்தை விட கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கம்மியான ஹைட்டில் ஃபர்ஸ்ட்டு ஏறி இப்படி லாக் பண்ண கற்றுக்கணும். அதாவது ஏன் நம்ம இப்போ முன்னாடி எக்ஸசைஸ் எதுக்காக பண்ணோம்னா நம்ம இடுப்பு வந்து இப்படி இருந்துட்டு முன்னாடி போகிறதுக்காக நம்ம அந்த எக்ஸசைஸ் நம்ம உட்காந்து எழும்புறத பண்ணோம். ஸோ அதே தான் இதுலேயும் இப்போ நம்ம ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். காலை இப்படி வச்சுட்டு கையை இப்படி பிடிச்சிக்கிறோம். ஸோ நம்மளோட இடுப்பை வந்து முன்னாடி தள்ளி மேலே எழுந்துச்சிட்டு திருப்ப இடுப்பை பின்னாடி தள்ளி இறங்குறோம். இடுப்பை முன்னாடி தள்ளி மேலே ஏறுறீங்க, இடுப்பை பின்னாடி தள்ளி இறங்குறீங்க. படி ஏறுறதுல முக்கியமான விஷயமே நம்ம முட்டிக்கு ஸ்ட்ரெயின் பண்ணும். நிறைய பேர் என்னன்னா இப்படி ஏறுவீங்க. நீங்கள் குனிஞ்சு உங்களோட மொத்த வெயிட்டையும் முட்டியில போட்டு ஏறுனீங்க அப்படின்னா ஈஸியாகவே மூட்டு வலி வந்துடும். ஸோ நம்ம படி ஏறும்போது என்னன்னா மெயினாக நம்ம பேலன்ஸ் பண்ணிட்டு நேராக நம்மளோட இடுப்பை முன்னாடி தள்ளுறதுல ஃபோக்கஸ் பண்ணணும். நம்மளோட இடுப்பு தான் நமக்கு முக்கியமான ஒரு மசில். ஸோ இதில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காலை வச்சுட்டு ஏறிட்டு இந்த கால் இருக்கு இல்லைங்களா, இதை யூஸ் பண்ணாமல் இப்படியே நின்று ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி ஒரு 5 seconds 1 2 3 4 5 திரும்ப இறங்கிடுங்க. திரும்ப நேராக ஏறி நின்றுட்டு 5 seconds 1 2 3 4 5 திரும்ப பொறுமையாக இறங்கிடுங்க. ஸோ இந்த மாதிரி 5 seconds 5 seconds hold பண்ணி நீங்கள் நிற்கிறதன் மூலயமா நிறைய பேரால் வந்து இந்த ஸ்டெப்பை ஏறிட்டு இப்படி நிற்க முடியாது, உடனே சாஞ்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரி நமக்கு நடக்கக்கூடாது. ஏன்னா அப்படி சாயும் போது தான் நம்ம இடுப்புல இருந்து வெயிட் வந்து ஷிஃப்ட் ஆகி ஒரு சைடாக போகும். அப்போதான் நமக்கு மூட்டு வலி வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். ஸோ அதனால நம்மளோட பேலன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதுக்கு தான் இனிஷியலாக நீங்கள் இந்த மாதிரி பிடிச்சிக்கிட்டு பண்ணுங்க. போக போக நம்ம பிடிக்காமலே பொறுமையாக ஏறி நின்று 5 seconds hold பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி பிடிக்காமலே பண்ணுற வரைக்கும் நீங்கள் பிடிச்சி பண்ணுங்க, பேலன்ஸ் சப்போர்ட் வச்சுக்கிட்டு பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி 10 முறை இந்த காலுக்கு 5 seconds hold பண்ணி பண்ணிடணும். 5 seconds hold பண்ணிட்டு இறங்கிடுங்க. ஸோ இந்த மாதிரி 10 முறை பண்ணிட்டு அடுத்த கால் இதுக்கு ஒரு 5 seconds hold பண்ணி 10 முறை.
ஸோ நீங்கள் இந்த பேலன்ஸ் பண்ணுறதுல தான் இருக்குது படி ஏறும்போது உங்களுக்கு வலி வராமல் இருக்கிறது. ஸோ இந்த எக்ஸசைஸ் முடிச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்த எக்ஸசைஸை பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி ஸ்டெப்ஸ்லையுமே நம்ம சைடில் சப்போர்ட் வச்சுக்கிட்டு நேராக பார்த்து நேராக ஏறுங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் குனியறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. இன்னொன்று என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த இதை பிடிச்சிட்டு நம்ம காலை நம்ம கையையும் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணிட்டு இடுப்பை வந்து முன்னாடி தள்ள ட்ரை பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. 10 முறை இடுப்பை மேலே தூக்கி தூக்கி ப்ராக்டிஸ் பண்ணுவோம். எப்படின்னா, நம்ம இப்படி கால் வச்சிருக்கோமா, கால் வச்சுட்டு கையால் இப்படி பிடிச்சிக்கிட்டு நேராக இடுப்பை மேலே தூக்கணும். ஸோ இந்த மாதிரி இடுப்பை ஆக்டிவேட் பண்ணி 10 முறை பண்ணுங்க. நம்ம இப்படி ஏறக்கூடாது. ஸோ இடுப்பை முன்னாடி தள்ளணும். நான் சொல்றது புரியும்னு நினைக்கிறேன். நம்ம இடுப்பை வந்து முன்னாடி தள்ளி ப்ராக்டிஸ் பண்ணணும். 10 முறை இந்த மாதிரி ஏறி டேரெக்டாக நம்ம ஸ்டெப்லேயே ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பில் மட்டும் ஏறி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி 10 முறை இந்த காலுக்கு பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்த காலுக்கு 10 முறை ஏறி ஏறி இறங்கலாம். ஸோ அடுத்த விஷயம் நம்ம என்ன மிஸ்டேக் பண்ணுவோம் அப்படின்னா, ஏறிடுவோம், இறங்க மாட்டோம். ஸோ அதுக்கும் சேர்த்து ஒரு ஸ்டெப்ல ஏறி நின்றுட்டு ஸ்லோவாக வந்து கீழே இறங்கிட்டு திருப்ப ஸ்லோவாக மேலே ஏறி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஸோ இந்த ப்ராக்டிஸ் உங்களோட மசில்ஸோட ஸ்ட்ரென்த் அண்ட் பேலன்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ வயசானவங்க இன்னும் நல்லா நடையும் உடையுமா இருக்கிறதுக்குமே, ஈஸியாக படி ஏறி இறங்குறதுக்குமே இந்த மாதிரி இறங்கி பண்ணுற எக்ஸசைஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மாதிரி ரெண்டு காலுக்குமே 10 முறை கீழே இறங்குங்க, திருப்ப ஏறுங்க, இறங்குங்க, ஏறுங்க. இதுலேயுமே நம்ம வந்து நேராக பார்க்கணும், ஃபோக்கஸ் டைட்டாக இருக்கணும். சப்போர்ட் தேவைன்னா சைடில் பிடிச்சிக்கிட்டு இப்படி ஏறி ஏறி ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஸோ இந்த எக்ஸசைசஸ் எல்லாம் நீங்கள் ரெகுலராக பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களாலையுமே ஈஸியாக படியில் ஏறி இறங்க முடியும். ஸோ பண்ணி பார்த்துட்டு உங்களால் முடியுதா முடியலையான்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் பயன்படும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.